ராமேஸ்வரத்திலிருந்து நாளை தனது அரசியல் பயணத்தை நடிகர் கமல் தொடங்க உள்ள நிலையில் அங்குள்ள அவரது ரசிகர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். நடிகர் கமல் தனது அரசியல் பயணத்தை ராமேஸ்வரத்தில் இருந்து தொடங்குகிறார். மதுரையில் பொதுக்கூட்டத்தில் தனது கட்சி குறித்து அறிவிக்க உள்ளார். இதனிடையே இன்று மாலை ராமேஸ்வரம் சென்றடையும் அவர் அங்கு ரசிகர்களை சந்திக்கிறார். பின்னர் நாளை காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் இல்லத்திற்கு சென்று கலாமின் அண்ணனான முத்துமீரான் மரைக்காயரை சந்தித்து ஆசி பெறுகிறார். அதனைத் தொடர்ந்து கலாம் படித்த பள்ளிக்கு சென்று மாணவர்களை சந்திக்க இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து மீனவர்களை சந்தித்துவிட்டு அங்கிருந்து பேக்கரும்பில் உள்ள அப்துல் கலாமின் நினைவிடத்திற்கு சென்று மலரஞ்சலி வைத்து மரியாதை செலுத்துகிறார். இதனிடையே கமல் வருகையையொட்டி ராமேஸ்வரத்தில் உள்ள அவரது ரசிகர்கள் உற்சாகமடைந்துள்ளனர்.
முறையில் அவருக்கு உறுதுணையாக இருப்போம். புனித மண்ணான அந்த ராமேஸ்வரத்திலிருந்து உலக புகழ் பெற்ற ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோட அவருடைய அரசியல் பயணம் துவங்க இருக்கிறது. இந்த பயணத்தில் மிகப்பெரிய வெற்றி அவர் அடைவார். அதற்கு உறுதுணையாக இந்த பொதுமக்கள் எல்லோருமே இருக்கிறாங்க.
அவர் வருகையை ஒட்டி ராமநாதபுரம் ராமநாதபுரம் அரண்மனை மற்றும் ராமநாதபுரம் பாரதி நகர், ராமநாதபுரம் சுற்றியுள்ள மாவட்டங்கள் பகுதியில் உற்சாக பேனர்கள் மற்றும் கட்டவுட் பாதகைகள் அனைத்தும் வைத்து ரசிகர்கள் வைத்து கொண்டாடி வருகிறார்கள். கண்டிப்பாக அவருக்கு சிறப்பான முறையிலே எங்கள் மாவட்டத்தின் சார்பில் வரவேற்பு அளிக்கப்படும்.
எங்கள் மண்ணின் மைந்தன் டாக்டர் கமலஹாசன் அவர்கள் நாளை அரசியல் பயணத்தை தொடங்க இருக்கிறார். ராமேஸ்வரத்திலிருந்து மட்டுமல்லாமல் கலாம் ஐயா வீட்டிலிருந்து தொடங்க இருக்கிறார். அந்த பயணம் நேரடியாக கலாம் ஐயா வீட்டிலிருந்து பயணத்தை தொடங்கி அங்கு கணேஷ் மகால் என்ற இடத்தில் கட்சியின் பெயரையும் கொடியையும் அறிவிக்க இருக்கிறார்.
உலகநாயகனை வரவேற்கும் விதமாக ராமநாதபுரம் மாவட்டம் சார்பாக சிறப்பான வரவேற்பு கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். தலைவர் கட்சி தொடங்குவது வந்து அவர் தனிப்பட்ட விருப்பமே இல்லை, அது காலத்தின் கட்டாயம். மக்களுக்காக ஒரு நல்ல அரசியலை கொடுப்பார் என்று நாங்கள் பெரிதும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உலகநாயகன் உண்டு உண்டு பண்ணுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு மட்டுமல்ல மக்களுக்குமே இருக்கிறது. மக்கள் ஆதரவு பெரிதும் தலைவருக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையில் நாங்கள் பணி செய்ய காத்திருக்கிறோம்.